ஆ ப்ரோ, நம்மள்ட்ட இப்போ பார்த்தீங்கன்னா new model cargo cargo pant, heavy materials. Quality பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஹை குவாலிட்டி கிளாத் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். கார்கோ டைப்பு மெட்டீரியல் பாருங்கள். எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டி தான். டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரையும் இருக்குங்க நம்மள்ட்ட. டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரையும் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குங்க. பாருங்கள் கலரு. இது வந்து ஒரு ஐஸ் ப்ளூ மாதிரி இருக்கும். இது க்ரீனு, டார்க் க்ரீனு. இது ஸ்கை ப்ளூ மாதிரி வரும். இது இது பார்த்திங்கன்னா டார்க் ஆஷு, பியூர் பிளாக்கு. வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் உங்களுக்கு உங்களுக்கு கலர் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். பியூர் பிளாக்கு கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குங்க. நம்ம கடை பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அண்ட் திருச்சி ரெண்டு இடத்துல இருக்குது. High quality materials.